ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மகர ராசி வாழ்க்கையில் உண்மையாக உழைத்தால் உயர்வு நிச்சயம் உண்டு. பொதுவாகவே இவங்க வாழ்க்கை உழைப்பின் உயர்வு அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய சுய முயற்சி, சுய சிந்தனை, சுயமான செயலின் மூலம் உயர்வு காணக்கூடியவர்கள். அதாவது மற்றவங்களை நம்பி வளர்றதை விட தான் சுய முயற்சியிலும் தன்னுடைய சுய உழைப்பினாலும் உயரக்கூடியவர்களே அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மகர ராசியில் பிறந்தவங்க அதாவது கீழ்மட்டத்திலும் இருப்பாங்க, மிக உயர்ந்த மட்டத்திலும் கட்டாயமாக இருப்பாங்க. நீங்கள் மகர ராசியாக இருக்கலாம், பல கோடிகளை டேர்ன் ஓவர் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கும். நீங்கள் மகர ராசியாக இருக்கும், அன்றாட வேலைக்கு போயிட்டுருப்பீங்க. அது மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகள் அதனுடைய பலன்களை பொறுத்து பலன்கள் வேறுபடும். ஆனால் மகர ராசி எந்த நிலையில் இருந்தாலுமே உழைப்பு அவங்கள நிச்சயமாக ஒரு நாள் உயர்த்தவே செய்யும். அதாவது கடமையை செய் பலன் எதிர்பாராத அப்படின்ற அந்த விஷயத்தில் இவங்க உறுதியாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக இவங்க வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடையிறது உறுதியான ஒன்று. ஏன்னா சனீஸ்வர பகவான் அப்படின்றது நீதிமான். ஏன்னா சனி ஈஸ்வர பட்டம் இவருக்கு தான் இருக்குது. அவருடைய வீடான இந்த மகரம் காலபுருஷனுக்கு பத்தாம் இடம், கர்மஸ்தானம். அதனால் தொழில் வியாபாரம்ன்ற விஷயம், சுய தொழில். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் உள்ள இந்த மகர ராசி தன் உழைப்பை முழுசாக நம்பினான். ஏன்னா பல தடைகள் இருக்குங்க, தாமதங்கள் இருக்கும், எண்ணற்ற ஏமாற்றங்களும் கஷ்டங்களுமே இருந்தாலுமே இவர்களுடைய உழைப்பில் உறுதியாக நிற்கும் பட்சத்தில் நிச்சயமாக இவங்க வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தை எட்டி பிடிக்கக்கூடிய தகுதியும் தராதாரமும் கட்டாயமாக மகர ராசிக்கு இயல்பாக அவங்க வாழ்க்கையிலேயே உண்டு. ஏன்னா சனி ஈஸ்வர பகவான் துலா ராசி தராசு அப்படின்ற அந்த விஷயத்தில் உச்சமாகிறவர். அப்போ அந்த நியதி நியாயம் நேர்மைக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய உழைப்பை சரியான முறையில் மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக மிக உயர்ந்த நிலையை அடையலாம். அது உண்மை. அதனால் மகர ராசி எந்த விஷயத்துக்காகவும் கவலைப்படாதீங்க. இழந்தது ஆயிரம் இருந்தாலும் இழக்காத ஒரு நம்பிக்கை, இழந்த அனைத்தையும் மீட்டெடுக்கும் என்ற நம்பிக்கை உங்களுக்குள்ளே வேணும். முடிஞ்ச அளவுக்கு கோவப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய கோபம் நியாயமானதாக இருந்தாலுமே அதை நீங்கள் வெளிப்படுத்தும் போது உங்களுடைய நேரம் என்பது மிகவும் வீண் விரயம்தான். அதே மாதிரி மனக்கவலை ஏற்படும். ஏன்னா உங்கள் ராசிக்கு நேர் ஏழாம் இடம் சந்திரனுடைய வீடு, புரியுதுங்களா? உங்களுடைய எண்ணத்திற்கு எதிர்மாறான செயல்களே இந்த சமுதாயத்தில் இருக்கும். சார், நீங்கள் ஒரு மைண்ட் செட் நினைப்பீங்க, அதாவது நியாயம், நேர்மை, தர்மம்னு சொல்லிட்டு சில விஷயங்களில் நீங்கள் உறுதியாக இருக்கீங்க அப்படின்னா எதிரில் இருக்கிறவன் ஒன்றா நம்பர் பித்தலாட்டம் பிடிச்சவனாக இருப்பான்.
சார் இல்லை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அதாவது தவறுதல்னு கிடையாது, வாழ்க்கையின் சூழ்நிலை தவிர்க்க முடியாத சில சூழ்நிலைகள் சில தவறுகள் செஞ்சாலுமே எதிரில் இருக்கிறவங்க ரொம்ப நியாயம் தர்மம்னு பேசுகிறது உங்களால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இங்கே ஆப்போசிட்டட் மைண்ட் செட்டில் போகும். அதனால் மகர ராசியை பொறுத்த அளவுக்கு நீங்கள் மற்றவங்க சொல்கிறதையோ இல்லை மற்றவங்க பேசுகிறத பெருசாக ரியாக்ட் பண்ணாமல் உங்கள் உழைப்பை நம்பி உங்களுடைய உற்சாகத்தோடு செயல்படும் போது நிச்சயமாக வெற்றி பெறலாம். ஏன்னா கடந்த சில ஆண்டுகளாகவே உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் மட்டும்தான் மிஞ்சியது. பெரிய அளவுக்கு நிம்மதியோ சந்தோஷமோ மன நிறைவோ என்பது பெரிய அளவுக்கு கிடையாது. இருந்திருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் அவ்வப்பொழுது தோன்றி மறைஞ்சிருக்கும், காணல் நீர் மாதிரி பார்ப்பதற்கு இருக்குது, பட் பெருசாக அனுபவிக்கலை அப்படின்ற மாதிரி இவர்களுக்கு பெரிய அளவுக்கு அந்த சந்தோஷம்ன்றது கடந்த காலகட்டம் கிடச்சிருக்காது. பட் அதை பற்றி பெருசாக நீங்கள் கவலைப்படாதீங்க. இனி வரும் காலம் நிச்சயமாக மகர ராசிக்கு பல மாற்றங்களும் ஏற்றமும் உண்டு என்பது உண்மையானது. இவர்களுடைய வாழ்க்கையிலேயே, அதாவது இது வந்து இப்போதைக்குன்னு கிடையாது, வாழ்வியல்லையே வந்து பிறப்பு முதல் முடிவு வர மகர ராசி உழைப்பை நம்பினா நிச்சயம் வீண் போக மாட்டாங்க. அது கடவுளுடைய அருள் நிச்சயமாக இவங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் அந்த உழைப்புன்ற விஷயத்தில் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உயர்வு உண்டு. இன்னும் சொல்ல போனோம்னா செவ்வாய் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் உச்சம். அவர் வந்து பூமிக்காரகன், போர்க்கடவுள், தைரியம், வீரியம், வேகம், உத்வேகம், ஆதிக்கத்தை வெளிப்படுத்தக்கூடியவர். புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து தைரியமாக இருக்கிறது, தன்னம்பிக்கையோடு இருக்கிறது, பணிவு துணிவு இரண்டும் சமநிலையில் இருக்கும் பட்சத்தில் மகர ராசியை யாராலும் தோக்கடிக்க முடியாது. எந்த இடத்துல பணிஞ்சு போகணும், எந்த இடத்துல துணிவாக இருக்கணுன்ற விஷயத்த இரண்டுமே உங்களுக்குள்ளே இருக்கும் பட்சத்தில் வெற்றி நிச்சயம் உண்டு. அதனால் கடந்த கால கசப்பான நிகழ்வுகள், கஷ்டங்கள் நிச்சயம் உங்கள் மனசில் நிரம்பி இருக்குது. அதை நினச்சி வருத்தப்படாமல் உங்களால் முடியுன்ற அந்த ஒரு உத்வேகத்தோடு அடி எடுத்து வைங்க. நிச்சயமாக அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க, நல்ல முன்னேற்றம் உண்டு. மகர ராசி என்றும் வீண் போக மாட்டீங்க. உங்கள் உழைப்பை நம்புங்க. வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை நீங்கள் நிச்சயமாக எட்டி பிடிக்கலாம். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். சுய முயற்சி, சுயமாக தொழில், நூறு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய கை இது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்கன்னா நூறு பேருக்கு வேலை கொடுக்கலாம். இல்லை நூறு பேரில் ஒருத்தராக வேலையும் செய்யலாம். அது உங்களுடைய மனசுலையும் உங்களுடைய செயலும் உங்களுடைய உழைப்பிலும் தான் இருக்குது. சோம்பேறித்தனமாக பார்த்தீங்கன்னா நூறு பேரில் ஒரு ஆள் நீங்கள். சுறுசுறுப்பாக உத்வேகத்தோடும் தன்னம்பிக்கையோடு இருந்தால் நூறு பேருக்கு நீங்கள். புரியுதுங்களா? அதனால் நேரத்தை வீணாக்காதீங்க, நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. கோவப்படாதீங்க. கோவப்படுறதுனால எந்த பயனும் மகர ராசிக்கு கிடைக்க போகிறதே கிடையாது. தன்னம்பிக்கையோட தைரியமாக சுறுசுறுப்பாக செயல்படுங்க, அனைத்திலும் வெற்றி உண்டு. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நிச்சயம் நீங்கள் நல்லா இருப்பீங்க. உழைப்பின் உயர்வு என்றைக்கும் உங்களை கைவிடாது. கடவுள் அருள் எப்போவும் உங்களுக்கு துணை நிற்கும். இந்த காலகட்டம் நிச்சயமாக வந்து ஓரளவுக்கு இனி வரக்கூடிய நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் டெவலப்பும் நல்ல வளர்ச்சிக்கான வழிவகைகளையும் கொடுக்கும். தவற விடாதீங்க, அதை சரியாக பயன்படுத்திக்கிங்க, அதை சரியாக பற்றி பிடிச்சிக்குங்கன்றேன். கிடைக்கிற வாய்ப்பை நழுவ விடாதீங்க. சிறு துளி ஆனாலும் கூட சிறுதுளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி அதனுடைய தன்மை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதனால் எனக்கு சின்னது வேணாம் பெருசு அதை நினைக்காதீங்க. சின்ன சின்னதாக வளர பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. ஜஸ்ட் இதை நீங்கள் அட்வைஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு பொருந்தக்கூடிய பலன் இதுதான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிற விதத்தை பொறுத்து. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.